கண்ணீரும் கம்பளையுமாய் காட்சி தரும் இந்த இடம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை வளாகம்.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட 37 பேர் உயிரிழப்பு. இந்த நிமிடம் வரை இது ஒருவேளை அப்டேட் ஆகலாம். இந்த நிமிடத்தினுடைய நிலவரப்படி 37 பேர் அதை குடிச்சு இறந்து போயிருக்காங்க.
ப்ளீஸ். யோ, கேக்குறதுக்கு வெக்கமா இல்ல? அவங்கள பிடிக்கதானே நீங்க சம்பளம் வாங்குறீங்க? யூஸ்லெஸ்.
சார், கமிஷனர் எனக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் கொடுக்கல sir.
Hey everybody, mister Mike sir, அத்தனை பேரும், இவங்க அத்தனை பேரும் ஒருத்தர் விடாம லிஸ்ட்ல சேர்த்துருங்க, ஒருத்தர் விடாம.
இந்த 37 பேருடைய உயிர் பலி அப்படிங்கிறது கண்டிப்பா அரசினுடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி. இதை அரசு தான் ஒத்துக்கணும், ஒத்துக்குச்சு அரசு. ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த கண்ணுக்குட்டி வித்த இடம் எது தெரியுமா? காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே கடையை போட்டு வித்துருக்காப்புல.
பொருளும் கூட
ஃபோன் பண்ண சொல்லுவாங்களா?
யாருண்ணா ஓனரா?
ஊரில் தான் இருப்பாங்க.
ஓனர் யாருன்னு கேட்டேன்.
அஞ்சலா.
அஞ்சலியா? அஞ்சலா ஓனரா? சரி.
நீனா நீ சரியான
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
கண்ணுக்குட்டிங்கிறது நேத்துக்கு விற்க வந்தவர் அதை குடிச்சிட்டு இன்னைக்கு அப்படின்னு கிடையாது.
அவர் பல வருஷமா வித்துட்டு இருந்திருக்காரு.
பல வருடமா கண்ணுக்குட்டி வந்து இந்த தொழிலை தான் அங்க மேற்கொண்டுட்டு இருக்காரு. அப்ப பல வருஷமா மேற்கொண்டுட்டு இருக்காரு கள்ளச்சாராய தொழில் அப்படின்னாக்கா, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் என்ன பண்ணிருக்காப்புலனாக்கா மாமூலை கொடுத்து கரெக்ட் பண்ணிருக்காப்புல.
அதாவது மக்களே சொல்றாங்க, நாங்க எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணாலுமே வந்து போலீஸ் வந்து லஞ்சம் வாங்கிட்டு போயிடுது, போலீஸ் காசு வாங்கிட்டு போயிடுது, ஏன் எங்க தாலியா இருக்கிறீங்க, எங்க உசுரை வாங்குறீங்க, நடவடிக்கை எடுத்து சொல்லுங்கன்னா அந்த மக்கள் பேசுறாங்க.
தப்பு செய்யறவங்க தப்பிக்கிறதுக்கு மிரட்டியோ காக்கா பிடிச்சோ ரேஷன் வாங்கி கொடுத்தோ இல்ல தான் வாங்கின லஞ்சத்துல பங்கு கொடுத்தோ பூசி முழுகிறாங்க. இது ஒரு சாதாரண பியூன்ல இருந்து ஆரம்பிச்சு, I'm sorry, IAS IPS officers மந்திரிங்க வரைக்கும் நடக்குது. இவங்களை யாரும் தண்டிக்கிறது இல்ல, எந்த தண்டனை பயமும் உங்களுக்கு கிடையாது. Corrupt to the core.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நமது பரமாத்மா சென்ற காரின் மீது செருப்பை கொண்டு வீசி வன்மையான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
எவன்டா அது மோடியை செருப்பால் அடிச்சது?
உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால் அடிக்க பாக்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், மனுஷியா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன்.
யோ, என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா?
மோடிஜி அவருடைய காரின் மீது ஒரு செருப்பு வீசப்பட்டிருக்கிறது.
ஒரு செருப்பு தானா?
அம்புட்டு ஆசை. டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
காரின் மீது அந்த செருப்பை கொண்டு வீசினதை
எப்படி அவருக்கு அவர் கார் மேல எப்படி செருப்பு அடிச்சாங்க?
அந்த காரை செருப்பால் அடிச்சது உண்மையிலேயே நம்ம வன்மையா கண்டிக்கிறோம். ரொம்ப தவறான செயல் இது.
ஏண்டா? ஏன் கரெக்ட்? இந்த
இதுக்கு வந்து காரணமா இருக்கிற ராஜ்நாத் சிங் பதவி விலகணும் முதல்ல. இவங்களை தூக்கிட்டு நம்ம அண்ணாமலையை போடணுங்கிறாங்க.
உண்மைதான். அண்ணாமலையவா?
அவர் தான் மோடி மேல் காதலா இருக்காரு, அவர் தான் கரெக்டாக பார்த்துக்காப்புல.
ஐயா, இப்படி புரளியை கிளப்பி விட்டு என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்?
இது வந்து செக்யூரிட்டி மிஸ்ஸிங். இது
அதான் டிஃபன் பாக்ஸ் மினிஸ்டர் அவர் தான் போடணும்.
தவறா பேசாத, டிஃபென்ஸ் மினிஸ்டர்.
என்னது டிஃபன் பாக்ஸ்? ஆமாம்,
அதுக்கு வந்து அண்ணாமலையை தான் நம்ம வந்து போடணும். ரொம்ப ரொம்ப வன்மையான கண்டனங்கள். ஏன்னா அந்த கார் ரொம்ப காஸ்ட்லியான காரு. ஏன்னா அந்த கார் ரொம்ப காஸ்ட்லியான காரு.
இதெல்லாம் ஓவர் நக்கலு. அம்மே அம்மே,
இதே மாதிரி ஒரு சம்பவம் பஞ்சாப்ல நடந்துச்சு.
இவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு.
அப்ப அங்க உள்ள மக்களுமே வந்து ஜனநாயக ரீதியில தங்களோட எதிர்ப்பை தான் தெரிவிச்சாங்களே தவிர இந்த மாதிரி எதுவும் அந்த காரை செருப்பால் அடிக்கிறது அது போன்ற விஷயங்களை அவங்க ஒருபோதும் செஞ்சதில்லை.
அவங்க பண்ணதில்லை
அதுவும் எப்படி பிள்ளைக்கு வலிக்க கூடாதுக்காக ஒரு ஆப்பு பிராண்டிய வாங்கி ஊத்தி விட்டு அடிச்சிருக்காயா? அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது.
இந்த சம்பவம் நடக்கும் பொழுது, பஞ்சாப்ல நடக்கும் பொழுது இங்க உள்ள சங்கிகள்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? தீவிரவாதிகள் உள்ள புகுந்தாங்க.
இது.
பஞ்சாப்ல தீவிரவாதிகள் உள்ள புகுந்துட்டாங்க. பார்டர் இல்ல, பாகிஸ்தான் பஞ்சாப் பார்டருங்க இது, அங்கிட்டுல இருந்து உள்ள வந்துட்டாங்க.
அதனால
அவங்க பண்ண வேலை தாங்க இது.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடுக்கும் இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பண்ண வேலை பஞ்சாபுக்குள்ள ஊடுருவிட்டாங்க. அங்க எதுவும் செருப்படுத்த வீசல, இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்கல. இன்னைக்கு ஜியினுடைய சொந்த தொகுதி இது.
எலெக்ஷன் சொல்லிட்டப்ப முதல் 4 வாக்கு 4 சுற்றுல வந்து பின்னாடி வந்தாப்லையா அந்த தொகுதி தான்.
அந்த தொகுதி தான், அந்த தொகுதி தான்.
தண்ணியை குடிக்க வச்சுட்டாங்கப்பா.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
இன்னைக்கு நம்ம ஜி போகும் பொழுது ஜியினுடைய கார்ல செருப்பை கழட்டி வீசியிருக்காங்க.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற? என்ன எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஆனா பாருங்க, 10 வருஷம் முடிஞ்சு 11வது வருஷத்துல அடி எடுத்து வச்சுமே அப்ப அது ரொம்ப தவறான செயல்.
கார்ல கொண்டு போய் அடிக்கிறாங்க சிறப்ப.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்?
மோடியை பற்றி என்ன நினைக்கிறதுன்னு ஒன்றும் இல்லை. I would say that the Indians are all stupid.
ஏன் why ma'am?
Huh?
Why? Yeah, reason, what the reason?
What reason? You get kickings from Modi and you do ass licking for Modi. So you are all stupid.
என் முகத்துல காரி துப்புனாலும் எனக்கு கோவம் வராது.
லாஸ்ட் எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல வந்து 40 தொகுதியிலும் மோடி வரவே இல்லை. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க தமிழ் பீப்புள் பத்தி?
Educated people are only in south.
Educated people are only in the south. So at least try to educate yourself more so that you people are a model to the whole of India.
Sir, புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
Because Modi get elected in UP, uneducated states, MP, UP and all that, Jharkhand and all those people, but people are so stupid.
உரைக்குதா இல்லையா நான் சொல்றது?
இதான் உரைக்குதா இல்லையா உனக்கு?
Huh? You know, there is something like you get trapped in this one, you keep feeding them, feeding them, feeding them, and then you have nothing more else to do than to eat, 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 eat.
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஓட்டு போட்டியே மை வச்சாங்களா?
நிதிஷா என்ன பண்ற?
அட வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா வச்சாங்க.
இங்க பாரு, எனக்கும் வச்சிருக்காங்க.
எல்லாம் என் நேரம் முன்னாடி.
அந்த பயம் இருக்கணும்டி, உன்னை விட்டுட்டு போவேண்டி.
என்னை விட்டு போக நீ நினைச்சா உசுரே போகுதடி.
படுத்துறாயா படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல.
தொங்கு தொங்குடா.
இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா. திடீர் பணக்காரன் ஆகணும், அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க. அண்ணே, இந்த திடீர் ரசம் திடீர் சாம்பார் இதெல்லாம் பண்ணலாம். திடீர் பணக்காரனா எப்படி ஆவறது? வழி இருக்கு. என்ன? பொம்பளைகளை வச்சு வீடியோ செக் பண்ண எடுத்தா.
ஒழுங்கா டீயை குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுங்கடா.
யோ, அத உன் ஓனர் சொல்ல சொல்லியா?
யாருடா ஓனரு?
டக்ளஸ் என்ன?
யாரு டக்ளஸ் அண்ணனா? ஏண்டா நேத்தா அவனை வேலைக்கு சேர்த்து அவனை போய் ஓனர்ன்றீங்க, ஏண்டா நீயா ஓனரு?
யோ, மரியாதையா பேசியா. அவரே பாவன் உன்னை வேலைக்கு வச்சிருக்காரு, விரட்டி விட்டுற போறாரு.
வெண்ண என்ன என்ன வேலைக்கு வைக்கிறது? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா
சொன்னாலும் சொல்லியிருப்ப, வெளியே போடா முதல்ல.
சந்தோஷமா?
இப்ப நீ ஓனர் இல்லையா?
ஓடடே,
அவன் அப்படித்தானே சொன்னான். பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு. தெய்வமே உனக்கு அசிங்கம். வாடா நாயோ அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்து வந்தேன். 4 நாள்ல உன் பணம் வந்துடும். தெய்வமே என் கடவுள, 4 நாள்ல பணம் வந்துடும்.
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்ல, அவர் 6 டைம் எம்எல்ஏவா இல்ல, 7 டைம் எம்எல்ஏவா இல்ல. எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன்.
ஏண்டா நீ தோத்தன்னு கேட்டா எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லைன்னா நீ உங்க அம்மாவோட கேவலப்படுத்துற.
உன்னையெல்லாம் சின்ன வயசுல கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா, பாக்காதடா இப்படி பண்றேடா, பித்த வயிறு பார்த்து எரியுதுடா போடா.
எங்க அப்பா அவங்க அப்பாவா இருந்தா நான் பாஸ் ஆயிருப்பேன்னு சொல்ல முடியுமா சார்? அப்ப நீ யாரை கேவலப்படுத்துற? ஏண்டா நீ எல்லாம் ஒரு தலைவனா? சரி, இந்த தரத்துல தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அதுக்கு மேல ஒருத்தர் இருக்கான். அவன் சொல்றான் நான் தாய் தகப்பனாலே பிறக்கல, நான் வானத்துல.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோபம் வருது, உங்களை பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா.
நான் ஒரு போட்டிக்கு அர்ச்சக சமுதாயத்தை உருவாக்குறேன் ரெடி பண்றவங்க வரட்டும், எனக்கு தெரிஞ்சதை தடுக்க முடியும் தெரியல. ஆனால் அவர்கள் ஒரு மாதம் அந்த கருவறையில் நின்னால் தெரிஞ்சிரும், இது நம்ம நினைச்ச மாதிரி வேலை இல்லை போல தெரியுதே அப்படின்னு. சாமி காசு வாங்குறத பார்த்துட்டோம், காசுக்கு பின்னாடி இவ்வளவு வேர்வை சிந்த ரத்தம் மாதிரி வேர்வை போகும், அப்படி சிந்த வேண்டியிருக்கான்னு தெரியும். அது ஒரு முக்கியமான விஷயம்.
சரி வா போலாம்.
உள்ள இல்ல வெளியே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் ம். படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.